ஆண்டவர் என் கண்ணை திறந்துருங்கப்பா. அதனாலதான் யோபு வாயிலே அடிக்கிறார். ஆண்டவர் நான் தெரியாம நிறைய பேசுறேன். யோபு தன்னை அருவருத்தான். தனக்கு உண்டான சூழ்நிலையை நினைத்தல்ல, தான் பேசினதை நினைத்து. இந்த செயலுக்கு ஒரு முடிவு இருக்குங்க, நமக்கு தெரியாது நிறைய. இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், யோசேப்பு லைஃப்ல நடந்தது நன்மையா தீமையா? ஏன் தெரியுமா? அந்த எண்டு நமக்கு தெரியும். இப்ப நமக்கு இது மட்டும்தான் தெரியுது. யோசேப்ப சகோதரர்கள் வஸ்திரத்தை கிழிச்சு குழியில தூக்கி போட்டாங்க. இதோட நமக்கு அடுத்து எதுவுமே நமக்கு கொடுக்கப்படல. இவ்வளவு மட்டும்தான் நமக்கு தெரியுது. நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் வாழ்க்கையில் நடந்தது நன்மையா தீமையா? தீமை. இதே போலதான் அவருடைய முடிவு தெரிஞ்சதுனால நம்ம என்ன சொல்றோம்? நன்மை. நமக்கு நம்முடைய முடிவு இன்னும் இன்னும் இருக்கு. ஒரு கொஞ்சம் சாப்டர் தான் பார்த்திருக்கோம் லைஃப்ல. முடிவு தெரியாததுனால யோசேப்ப வச்சு பிரைஸ் பண்றோம், நம்மளை வச்சு புலம்புறோம். ஆமென். அந்த முடிவு எப்படி தெரியுமா? என் வருத்தம் யாவையும் மறக்கும்படி செய்தார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். தனித்து விடப்பட்ட போதிலும், விரியன் பாம்பு கையில கடித்த போதிலும், புயல் அடித்த போதிலும், பவுல் என் ஓட்டத்தை முடித்தேன்னு தான் சொல்றார். I have finished my course. எனக்கு என்ன, நான் அதை முடிச்சிட்டேன், பாதியில விழல. கர்த்தரோ எனக்கு துணை நின்றார். ஆண்டவர் என் கண்களை திறந்தார். ஒரு வசனத்தை அப்படியே வாசித்து ஜெபிக்கலாம். இந்த கண்கள் திறக்கப்படுவதின் மிக முக்கியமான காரியத்துல ஒன்று என்ன தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு பதினெட்டு வசனங்கள். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும். எல்லாரும் சொல்லுங்க, லேசான உபத்திரவம். பவுல் பட்ட உபத்திரவம் லேசான உபத்திரவமா? இல்ல. ஆனா அவருக்கு அது லேசான உபத்திரவமா தெரிஞ்சது. ஏன் தெரியுமா? அவர் காணப்படாதவைகளை நோக்கி இருந்தார். காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், டெம்பரரி. காணப்படாதவைகள் நித்தியமானவைகள். என் கண்களை திறந்து அருளும், என் நித்தியத்தை நான் நோக்கி இருக்கணும். அதனாலதான் பவுலுக்கு இது லேசான உபத்திரவம். என்ன பாம்பு கையில கடிச்சு தொங்கிட்டு இருக்கிறது லேசான உபத்திரவமா? கப்பல்ல இருந்து விழுறது லேசான உபத்திரவமா? புயல் அடிக்கிறது லேசான உபத்திரவமா? இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்டை அடி அடிக்கப்பட்டதை இப்படி நாலஞ்சு முறை உமக்கு அடிக்கப்பட்டது லேசான உபத்திரவமா? ஏன்னா நான் எதை நோக்கி இருக்கிறேன்? அவர் சொல்ற இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பானதே கிடையாது. அவர் சொல்றார், ஏய் என்ன பாடுப்பா, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காய் தந்தருளினவர் மற்ற எல்லாவற்றையும் அவரோடு கூட நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
இது லேசான உபத்திரவம். ஆண்டவர், இன்னைக்கு நான் சந்திக்கிற பிரச்சனைய நான் ரொம்ப சிம்பிளா பார்க்க எனக்கு கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. அப்ப நித்தியத்தை நம்ம நோக்கி பார்க்க நோக்கி பார்க்க காணப்படாதவர்களை உலகத்துக்கு பைத்தியமா தான் தெரியும். இப்ப நான் இப்படி ஒண்ணு பார்த்துட்டே இருக்கிறேன். எல்லாரும் பார்க்குறீங்க, இவன் எங்க பார்த்துட்டு இருக்கிறான் அப்படி பார்த்தா ஏதாவது தெரியுமா? தெரியாது. என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டா நான் சொல்லுவேன், காணப்படாததை பார்த்துட்டு இருக்கிறேன். இதுதான் பைத்தியம். ஆமே, அப்படிதான் சொல்லலாம், அப்படிதான் சொல்லலாம். ஆமே, அவன் சொல்லாட்டாலும் அப்படிதாங்க. நம்ம அழைப்பே அதை உறுதிப்படுத்துறதில்லை, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. அதனால யாரா பைத்தியம் சொன்னா கை கொடுத்துட்டு வாங்க, கரெக்டா என் அழைப்பு உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. ஹல்லேலூயா. ஆமே. நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானது, மேலானதை அப்படி பாருங்க. அதனாலதான் அவர் சில அவமானத்தை எண்ணாமல் அப்படி பார்க்கிறார், தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு. அப்ப இன்னைக்கு நான் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறேன்னா இதுக்கு கர்த்தர் ஒரு ஃபியூச்சரை வச்சிருக்கிறார். அதை எனக்கு காட்டுங்க ஆண்டவரே. சீமை தாவீது மேல கல்லை தூக்கி போடும் போது அதற்கு என்ன பலனை கர்த்தர் வைத்திருப்பார் என்று அவன் பார்க்க ட்ரை பண்றான். ஏய், அதுக்கான நீதியின் பலனை அவர் வச்சிருக்கிறார். போடட்டு போட, நீ தடுத்துறாத. ஹல்லேலூயா. முந்தி ஒரு வாட்டி எங்க அப்பா வந்து வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு ஈவினிங் நடந்து போனாங்க. வழியில ஒரு பிலீவர் பார்த்து, பாஸ்டர் உங்களை நான் நடக்க விட மாட்டேன்னு சொல்லி பைக்ல ஏற்றி வீட்டுல கொண்டு விட்டார். எங்க அப்பா இப்படி வந்துச்சே, இந்த மனுஷனால நடக்கும், அவங்கள்ட்ட இனி வாக்கிங் போறேன்னு சொல்ல முடியுமா? சும்மா இதுவரை கடை வரை நடந்து போறேன், உங்களை விட மாட்டேன் பாஸ்டர், கண்டிப்பா வலுக்கட்டாயமா பைக்ல ஏத்தி இப்படி உதவி செய்யற நிறைய பேர் இருப்பாங்க. ஆமா, வேண்டாம் வேண்டாம், நிறைய காரியம் நடக்காது. ஹல்லேலூயா. என் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய். ஜெபிக்கலாமா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஏழு மினிட். இப்ப நீங்க அவர்கிட்ட பேசுங்க. அவர் எத்தனை பேர் இது ராத்திரி வேளையில உண்மையா சொல்லுவீங்க, கர்த்தர் என் கூட பேசினார்னு? இப்போ நீங்க அப்பா கிட்ட பேசுங்க. எதுக்கு கண்ணை திறக்கணும்? அப்பா எனக்கு உங்களை அறிவுல நான் நான் புலம்புறதுக்கு காரணமே உம்மை குறித்த அறிவு எனக்கு ரொம்ப குறைவா இருக்குப்பா. எனக்கு இன்னுமே அறியணும் ஆண்டவரே. எனக்கு கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாரும் கண்களை மூடி என் கண்களை திறந்தருளும் என்று கேட்கிறவங்க அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி அவங்க இடது கரத்தை இருதயத்துல வைத்து கிருபை தாரும், கிருபை தாரும். கண்கள் தூய்மையாக்கும். Yes Lord. கர்த்தா உம்மை பார்க்கணும்.
கண்கள் ஜீசஸ் கர்த்தா,
உம்மை பார்க்கணும்.
காதுகள் திறந்தரும், காதுகள் திறந்தருளும், கர்த்தரும் குரல்
கேட்கணும்.
ஆமென்.
திறந்தருளும்.
ஓரதனரே, மறுபடியும் சொல்லுங்க, கண்கள் தூய்மையாக்கும், கண்கள் கர்த்தாவே, ஆமென். கண்கள் கர்த்தா உம்மை பார்க்கணும், காதுகள் திறந்தருளும்.
காதுகள் திறந்தருளும்.
Glory.
கர்த்தரும் குரல் கேட்கணும்.
ஆமென் அப்பா.
காதுகள் திறந்தருளும்.
ஜீசஸ். அப்படியே ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, வேண்டாத பலவீனங்கள், வேண்டாத பலவீனங்கள், வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா முன்வைக்கிறேன்.
ஆண்டவா
ராமா மா கலா ரேம் ரே சேனல், எங்கள் பலவீனங்கள் யாவையும் சுமந்து தீர்த்தவரே, உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். உம்முடைய தழும்புகளால் இப்பொழுதே சுகம் உண்டாவதாக.
ஆண்டவா உண்மை
இனி இது மீண்டும் தலை தூக்க கூடாது. மீண்டும் தலை தூக்காமல், மீண்டும் தலை தூக்காமல். ஓரே லே ரே ஷேரே மாமா ரச்சன ரகபோ ஹஞ்சரே ரேலே ரே மரா ஹஞ்சனரே ரிபா மாகரா சச்சனலரே ஓரலரதனரே. தகப்பனே உம் பீடத்தில் தகப்பனே எல்லா செதில்கள் இப்பொழுது விழுவதாக, அக்கினி இறங்குவதாக. கண்களை மறைத்திருக்கிற செதில்கள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள வல்லமையுள்ள உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே கீழே விழுவதாக, கீழே விழுவதாக, கீழே விழுவதாக. ஆமென். ஓ அக்கினி, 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 அக்கினி. ஓ ராமாலரா. அன்று இருதயம் கொழுந்து விட்டு எரிந்து கண்கள் திறக்கப்பட்டது போல கொழுந்து விட்டு எரியட்டும் உம்முடைய அக்கினி, உம்முடைய அக்கினி எங்களுக்குள்ளே, உம்முடைய அக்கினி எங்களுக்குள்ளே, உம்முடைய அக்கினி எங்களுக்குள்ளே. ஷாராபா. நல்ல கைகளை தட்டி அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைங்க அந்நிய பாஷைகளை பேசி.